ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு மைக்கேல் ஹார்ட் எழுதிய the hundred புத்தகம் வெளிவருகிறது. உங்களுக்கு தெரிந்த செய்தி, நூறு தலைவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முதலிடம். வெளிவந்த நேரத்தில் கடுமையாக சர்ச்சை. எங்கள் தலைவரை எப்படி பத்தாவது இடத்திலே வைத்தாய், எங்கள் தலைவர் ஏன் இருபதாவது இடத்திற்கு போனார், எங்க ஆளை கடைசியில வச்சது எதனால் என்றெல்லாம் கடும் சர்ச்சைகள். ஆனால் துணிந்து மைக்கேல் ஹார்ட் எல்லாருக்கும் பதில் சொன்னார், எல்லாருக்கும் பதில் சொன்னார். கடுமையான சர்ச்சைகளுக்கிடையில் தமிழ்நாட்டிலே இருந்து மணவை முஸ்தபா மர்ஹூம் அவர்கள் உள்ளிட்ட தமிழறிஞர்கள் குழு அவரை சந்தித்தது. அவரை சந்தித்து உரையாடினார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முதலிடத்திலே வைத்தது எதனால் என்று எழுதிய நூலாசிரியரிடமே விளக்கத்தை எல்லாம் கேட்டு பெற்றார்கள். ரசூலுல்லாவை முதல் இடத்திலே வைத்தார்கள் என்பதல்ல இங்கே நான் சொல்ல வருகிற செய்தி. முப்பது வருஷத்திற்கு பின்னாலே அந்த புத்தகம் இரண்டாம் பதிப்பிற்கு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே போடப்பட்ட மைக்கேல் ஹார்ட்டினுடைய புத்தகத்தை அவரே மறுபதிப்பு செய்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில். பொதுவாகவே ஒரு புத்தகம் அடுத்த பதிப்பு வருகிற போது உங்களுக்கு தெரியும், நிறைய திருத்தம் இருக்கும். முதல்ல விட்டதையெல்லாம் இப்ப சேர்த்துருவாங்க, முதல்ல எக்ஸ்ட்ராவா சேர்த்ததையெல்லாம் எடுத்துருவாங்க. ரெண்டாவது பதிப்பு என்பது அப்படித்தான். அந்த காலத்தில், அதாவது கம்போஸ் செய்து பிரிண்ட் எடுத்த காலத்தில் என்ன செய்தார்கள், என்ன செய்வார்கள்னா அங்கேயே திருத்த முடியாது, பிழை திருத்தம்னு அடிஷ்னலா ஒரு சீட்டு சேர்த்தி விட்டு ரெண்டாவது பதிப்புல வரும். உதாரணமா புத்தகத்துல நாற்பதாம் பக்கம் படிச்சுட்டு இருக்க ஒருத்தருக்கு அங்க பிழை இருந்துச்சுன்னா அவர் கடைசி பக்கத்துக்கு போய் திருத்தம் செய்து படிக்க வேண்டும். கம்ப்யூட்டர் உதவியில் கணினியின் யுகத்தில் அங்கங்கே மாற்றம் செய்கிற முறைகள் இன்றைக்கு வந்துவிட்டது. நான் சொல்ல வருவது என்னன்னா, இரண்டாவது பதிப்பு வந்த போது சில தலைவர்கள் அந்த புத்தகத்தில் இடம் மாறினார்கள். முப்பது வருஷ கால அனுபவத்திற்கு பிறகு மைக்கேல் ஹார்ட் சில பேரை தள்ளுகிறார், சில பேரை பின்னாலே இருந்தவரை முன்னாலே கொண்டு வருகிறார். உலகத்தில் ஆய்வுகள் போக போக முப்பது வருஷ ஆய்விலே அவர் தெரிந்து கொண்டது, சில பேர் இங்கிருக்க வேண்டியவர்கள் அல்ல, பின்னாலே போக வேண்டும், அனுப்பிவிட்டார்கள். பின்னாலே இருந்த சில பேர் அவர்களினுடைய செயற்கரிய சீர்திருத்த செயல்களுக்காக அவர்கள் முன்னாலே கொண்டு வரப்பட வேண்டும், கொண்டு வரப்பட்டது.
ஆனால் எல்லாம் மாறியது, மாறாதது முதலிடத்தில் இருக்கிற முஹம்மது ரசூலுல்லாஹ். தொண்ணூத்தி அஞ்சாவது ஆண்டு ரெண்டாவது பதிப்பு போடுகிற போதும் மைக்கேல் ஹார்ட் என்ன சொன்னார் தெரியுமா? உலகத்தில் அந்த இடத்தை விட்டு ரெண்டாவதுக்கு கொண்டு வர முடியாத தலைமை. நான் யோசித்தேன், ஏதாவது கோணம் இருக்கிறதா என்று யோசித்தேன். நான் தொகுத்த தொண்ணூத்தி ஒன்பது தலைவர்களும் தோற்று போகிற இடத்தில் ஜெயித்து நிற்கிற ஒரே தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலைமைத்துவம் என்பதற்கு உலகத்திலே அகராதி எழுத வேண்டுமானால், இலக்கணம் எழுத வேண்டுமானால், குறுகிய காலத்தில் மனித குலத்தை சீர்திருத்தம் செய்வது எப்படி என்று ஒரு முடிவுக்கு நீங்கள் வர வேண்டுமானால் சந்தேகமே இல்லை, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலிடத்தில் வைக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் the hundred கிடைக்கிறது. இன்றைக்கும் முகமது ரசூலுல்லாஹ் தான். இன்னொரு நூறு பதிப்பை அந்த புத்தகம் பார்த்தாலும் யாராரோ மாறுவார்கள், நீக்கப்படும், சேர்க்கப்படும். இடத்தை விட்டு நகராத முதலிடம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கானது. அவர்கள் அப்படி ஒரு ஆச்சரியமான அகில உலகத்தின் தலைமை.